தெற்கு கடலில் மிதந்த நிலையில் சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட போதைப் பொருட்கள் அடங்கிய 51 பொதிகளை இலங்கை கடற்படையினர் நேற்று செவ்வாய்க்கிழமை கைப்பற்றியுள்ளனர். கைப்பற்றப்பட்ட பொதிகளில் 156 kilo 542 gram heroin, 12 kilo 36 gram hashish, 670 kilo 676 gram ice ஆகியவை இருந்துள்ளன. மொத்தம் 839 கிலோகிராம் எடையுள்ள இந்த போதைப் பொருட்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தங்காலை துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டதாக கடற்படை தெரிவித்துள்ளது. கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களை பார்வையிட பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தங்காலை துறைமுகத்திற்கு சென்றுள்ளார். கடல் வழியாக இடம்பெறும் குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தும் நோக்கில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றிவளைப்பின் போதே இந்த போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடுகையில், நாட்டின் பாதுகாப்புக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ள போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருகின்றது. ஜனாதிபதியின் பணிப்புரையின் பேரில் பாதுகாப்பு படையினரால் நாடளாவிய ரீதியில் பல விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இவ்வாறான குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்களுக்கு எதிராக சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள பொதுமக்களும் எமக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றனர். பொதுமக்கள் வழங்கும் தகவல்களின் பேரில் பல சுற்றிவளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. எமக்கு ஒத்துழைப்பு வழங்கி வரும் பொதுமக்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இந்த பொதிகள் தொடர்பான விசாரணைகளை போலீசார் மற்றும் கடற்படையினர் இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர்.